Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதில் அனைத்தும் சிறந்து விளங்கும் தாய் உள்ளம் கொண்ட கடகராசி. பொதுவாக கடகராசி அப்படின்னாலே ஒரு நேர்த்தி இருக்கும் அந்த ராசி. அவங்களுக்கு இந்த அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஜெயிக்கிற ராசி, அறிவுள்ள ராசியில் ஒரு சில ராசி இருக்கும். இது இந்த ராசி பற்றி தெளிவாக அக்டோபர் மாதத்தில் முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. குரு உங்கள் ராசியில் உச்சம் பெறுது, அதாவது சிறப்பாக சொல்லலாம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் சேர்க்கைகள் நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்கிறாங்க. கடகத்துக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் மட்டும் கேந்திர கோணத்தில் நிற்காமல் கேந்திரத்தில் நின்றுட்டா அவ்வளோ வீழ்ச்சி கொடுத்துரும். அது கோணத்து கேந்திரத்தில் நிற்காமல் கோணத்தில் நின்றுச்சுன்னா தெரியும். கோணம்னா திரிகோணம், திரிகோணத்தில் நின்றால் உச்சம். அது மூன்றில் இருக்கு இல்லையா, அதோட அருமை. ரைட், ஒவ்வொன்றும் தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஜெயிக்கிறதுக்குன்னு ஒரு சில ராசி சொன்ன மாதிரி இந்த ரா காலகட்டம் உங்களை வெல்ல வைக்க இயற்கையாக ஒரு சில அமைப்பு உண்டு. முதல்ல உங்கள் நாலாவது ஸ்தானம் வலுத்து விட்டன. ஃபஸ்ட்டு நான் இந்த ராசிக்கு ஹெல்த்தை பற்றி தாங்க பேச போகிறேன். ஏன்னா மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்கு. கடகராசிக்காரங்க, கடக லக்னம் பொதுவாக கடகராசி தான் ஃபஸ்ட்டு. ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி மருத்துவ செலவு, ஹாஸ்பிட்டலில் மொய் எழுதுனது பல பேர். ஒன்று இவங்களுக்காக இருக்கும், இல்லை குடும்பத்துக்காக இருக்கும், அது குறிப்பாக குழந்தைகளுக்காக. திடீர்னு இவங்க போய் அவங்க மனைவி ஆக மொத்தம் மாறி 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 செலவு, மருத்துவ செலவு குறையிற காலகட்டம். அப்போ மெடிசன் சம்மந்தப்பட்ட அந்த இது கொஞ்சம் குறையுது. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் இதுதான். ரைட், இப்போ பார்ப்போம். முதல்ல உங்கள் வேலை சம்மந்தப்பட்ட இடத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்கள் ராசியில் உச்சம் பெறும் காலகட்டம் வந்து விட்டதால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, வேலை இருப்பவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம். இப்போ தான் ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுங்கள், சம்பள உயர்வை கேட்டு பாருங்கள். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் படிக்க வேண்டிய வரும். புதுசாக ஒன்று கற்றுக்கிற யோகம் கற்றுக்கிற யோகம் வந்திருக்கு. ஆக இந்த குடும்ப சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்களில் first economical point of view நல்லாயிருக்கு. ராசிகிட்ட ஒன்றே ஒன்று கம்ப்ளைண்ட் அடிக்கடி, சார் கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பத்தை சின்ன சின்ன தொந்தரவு வந்துகிட்டே இருக்குது. இதற்கு காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான், எட்டில் இருக்கும் ராகு. இந்த ராகு கேது அம்சங்கள் என்ன பண்ணும்னா பதினஞ்சு நாள் வேகப்படுத்தும், பதினஞ்சு நாள் மடி மாற்றி விட்டுரும். அப்போ ஒரு நிலையாக இருக்க விடாது. நான் நிறைய பேர்த்துக்கு ராகு கேது பரிகாரங்கள், சர்ப கொலி கோயில்கள் வழிபாடுகள் அடிக்கடி மாதம் ஒரு முறையாக சென்று வாருங்கள். இதற்கு எதற்குன்னா மனசு ஒருநிலைப்படும், உங்கள் கண்ட்ரோல் இருக்கும். இப்போ நீங்கள் உடம்பு சரியில்லைன்னா சமாளிச்சிடலாம். குடும்பத்தில் மாறி மாறி உடம்பு சரியில்லைன்னு சொல்லும்போது, குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை சரியாக அமையாத போது ஃபஸ்ட்டு இதை சரி பண்ணுங்கள். ரைட், திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று ஏழாம் வீட்டை பார்க்கும்போது திருமணம் என்னங்க அள்ளி வரும், அள்ளி வரன்கள் வரும்போம். நான் நிறையவே சொல்கிறேன். உச்சம் பெறும் காலகட்டத்தில் ஏழாம் வீட்டை பார்க்கிற போது ஏழாம் மட்டும் இல்லை, ஏழாம் அதிபதியும் பார்க்குது. வரன் தானாக திரும்பி வரும். அப்போ ஆல்ரெடி பார்த்தோம் சார், அந்த வரனில் பார்த்தோம், இந்த வரனில் பார்த்தோம், திருப்பி வருது. சொந்தத்தில் கேட்டாங்க, இப்போ வேணான்னாங்க, திருப்பி கொடுப்பாங்களா? திருமண வரனில் ஒரு சூட்சமம் இருக்குங்க. எல்லோரும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்துட்டு பார்க்குறீங்க, அது மிக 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 தவறு. ரீசெண்டாக ஒருத்தர் பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குன்னாரு, நட்சத்திரம் கட்ட பொருத்தம் இல்லவே இல்லை. என்னங்க இல்லைன்னா, இல்லை இல்லை நட்சத்திர பொருத்தம் இல்லை. நட்சத்திர பொருத்தம்ங்கிறது ஒரு இன்விடேஷன் மாதிரி. கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், தசாபுத்தி ரீதியான மற்ற அம்சங்கள்லாம் பார்க்கணும் இல்லையா, உள்ளேயும் பார்க்கணுங்க. இந்த காலகட்டத்தில் அனைவரும் ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஆறாம் பாவங்கிறது வேலை ஸ்தானங்கள், ஏழுக்கு விரயம். ஏழுக்கு விரயஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும் காலகட்டத்தில் ஈகோ கிளாஸஸ் வர இயற்கையாகவே அமைப்பு இருக்கிற காலகட்டத்தில் அப்போ கணவன் மனைவி அந்யோன்யம் இருக்கா, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உண்டா, உடல்நிலை எப்படி இருக்கும், அது இல்லாமல் தாம்பத்திய சுகங்கள் எப்படி இருக்கும். இதில் ஒருத்தன் குழப்பிடுறாங்க, செவ்வாய் தோஷம் ரெண்டில் செவ்வாய் இருந்து செவ்வாயின்ட்டாங்க. விருச்சக ராசியில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்தது, ஆ செவ்வாய் தோஷங்க. ஏங்க விருச்சக ராசிங்க தன் தன் சொந்த வீட்டில் இருக்கும்போது பரிகார செவ்வாய், அதுக்கு சந்திரனுக்கு கேந்திரத்தில் வேறு இருக்குது, அதை உச்சம் பெற்ற குரு வேறு பார்க்குது. ஒரு சிலருக்கு அவங்களுக்கு ஒன்று ஜோதிடம் முழுசாக படிச்சிடணும் இல்லை, இது மாதிரி இந்த மாதிரி குழப்பறவங்ககிட்ட நீங்கள் போக வேண்டாம். கடகராசிக்காரங்க தெளிவாக இருப்பீங்க, நீங்கள் ஆழ்ந்த யோசனையில் இருங்க. உங்கள் ராசியை நீங்கள் பொதுவாகவே உங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் சொந்த ஆட்சி. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு, வளர்ச்சி உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நாள் பெருமை அடையக்கூடிய காலகட்டம். அதனால் வருத்தப்பட்டீங்க, இப்போ பெருமை அடையக்கூடியது. குலதெய்வம் சம்மந்தப்பட்ட இந்த இந்த கடகராசிக்கு ஒரு எப்பவுமே ஒரு குழப்பம் இருக்கும். இதுதான் இருந்தாலும் அந்த இப்போ ரெண்டு கோயில் இருக்குது குலதெய்வ கோயில், ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு கோயில் போயிடாமல் வந்துடுவீங்க. அதை பார்த்துட்டே வரலாம். அப்போ இன்னொரு ஒவ்வொரு ஊரில் அமைஞ்சிடும். ஒரு சிலர் கடகராசிக்காரங்க இந்த ஊருங்க அந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போகணுங்க, டைம் ஒத்து இல்லைங்க, இந்த ஒரு ப்ராப்ளம் எப்போவுமே ஃபேஸ் பண்ணுவாங்க. அது ஒரு சில நேரத்தில் சார் பிடிமண் எடுத்து வேறு பக்கம் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க, அதிலே சொல்லுவாங்க ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, ஒரே குலதெய்வம் தான், இது தாத்தா முறை, அதாவது அண்ணன் முறை, இது தம்பி முறை, இந்த வகையில் நாங்கள் கும்பிட்றோம். இந்த கடகராசிக்கு இந்த குல குலதெய்வத்துக்கு ஒரு குழப்பம் இருக்கே, அது தெளிவுபடுத்திக்காங்க. ஃபஸ்ட்டு இது பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக இருக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி சனி ஒன்பது எட்டுக்குரிய ஒன்பதில் இருக்கும்போது பூர்வீக சம்பந்தப்பட்டது உண்டு. வம்பு வழக்குகள் வெற்றி பெறுகிற காலகட்டமாக இருக்கும். வம்பு வழக்கு கொஞ்சம் ஒரு சிலர் தான். அதுவும் குறிப்பாக இந்த இதில் பார்த்திங்கன்னா இது பத்தொம்போதாம் தேதி அக்டோபர் பத்தொம்போது குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சிறு புதையல் யோகம். புதையல் யோகம்னா புதையலை போய் தோண்டிடக்கூடாது. அப்போ அது மாதிரி அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். பெரு தொகைகள் வருகிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி தன் பத்தாம் வீட்டை பார்க்கும் காலகட்டத்தில் தொழிலில் விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். எந்த ஏஜாக இருந்தாலும் நடக்குங்க. நான் அறுபது வயசு ஒருத்தன் இந்த ஏஜில் சார் நிச்சயமாக உண்டு. ஏஜ் பார்க்காதீங்க. இந்த காலகட்டத்தில் age is a just number. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்களா, ஹெல்த்து பார்த்துக்கிறீங்களா, அவ்வளோ அவ்வளோ காரணம். ஏன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏஜை பார்க்குறதில்ல. எப் ஒன்று எப்போ இந்த கடகராசிக்கு மட்டும் ஒன்று, எப்போ ரிட்டையர்டு ஆகிறேன்னு சொன்னால் வியாதி வந்துடும். ரிட்டையர்டு எடுக்கணும். பொதுவாக அதுக்காக ரிட்டையர்டு எடுக்க வேணாம், அட்லீஸ்ட் நான் சொல்லுவேன், அட்லீஸ்ட் சின்ன ஒரு வேலையாவது பாருங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு. ரிட் ரிலாக்ஸ் அப்படின்னு எடுப்பாங்க. காலபுருஷனுக்கு நாலாம் இடமுங்க. இந்த ராசியில் தான் பத்தாம் அதிபதி வேலையை விட்டால் லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ரத்த சம்மந்தப்பட்ட காரகன் அத்தனை வேலை செய்ய அப்புறம் எதுலேயுமே பிடிப்பு இல்லாமல் உடல் கூறுகள். ஏன்னா இந்த ராசி எப்பவுமே ஆக்டிவாக இருக்க இருக்க நல்லாயிருக்கும். ஆக்டிவ் இல்லை அப்படின்னா ஆறாம் இங்கே உச்சம் பெற ஆரம்பித்தோம். அப்போ வேறு உச்சம் குரு உச்சம் பெற்றால் என்னாகும்? உங்கள் ராசிக்கு நோய் நொடிகள் அதையும் வர ஆரம்பிக்கும். அது அந்த ராசி தத்துவம். ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான கால சூழ்நிலையாக உண்டு. வேலைக்கு எப்பவும் உண்டு. பதினொன்றாம் அதிபதி மூன்றில் இருக்கும் காலகட்டத்தில் தகவல் தொடர்பு சாதனங்கள் உண்டு. ஆன்லைன் இது மாதிரி விளம்பரங்கள் கொடுக்கக்கூடியது. பயணத்தில் லாபம் உண்டு. அண்டை வீட்டாரிடம் அனு அனுசரணையாக இருக்கும். இப்போ தான் பார்த்திங்கன்னா இஎம்ஐ சம்மந்தப்பட்டது, சீட்டு சம்மந்தப்பட்டது, கொடுக்கல் வாங்கல்களில் நன்றாக இருக்கக்கூடியது. பொதுவாக பைக், நான் பைக்கு ஏன்னா இந்த கார் மாதிரி சின்ன ஒரு கார் மாதிரி சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் அமைப்பு வந்திருக்கு. மாணவர்களுக்கு பொதுவாக நாலாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்கு சூப்பர். மெடிக்கல் மெடிசன் அந்த ஃபீல்டுக்கு சூப்பராக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட்டு மெடிசன் நல்லா நாலாம் ஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதி ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த கடகராசியாக இருக்கிறவங்க நல்லாயிருக்கு. கடகராசிக்கு ரெண்டு தான், ஒன்று கவர்மெண்ட்டு ட்ரையல் ட்ரை பண்ணணும், இல்லை வெளிநாட்டுக்கு போயிடணும். இந்த ரெண்டுமே இல்லைன்னா ஒரு தொழில் சம்மந்தப்பட்டது கரெக்டாக பார்த்து தொழில் அமைப்பம் பார்த்துட்டு இப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரியும். இப்போ உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு தொழிலாக வேலையா, தொழில்னால் எந்த எங்கே, பிஸ்னஸ்னால் என்ன, அப்போ அதிலே தெரிஞ்சிடும். அப்போ உள்ளூரா வெளியூரா, எந்த மாதிரி தொழில் பண்ணலாம், எந்த ஊரில் பண்ணலாம், கூட்டு ஆகுமா ஆகாதா, இந்த கிளாரிட்டி இருந்துட்டாலும் நல்லாயிருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட அமைப்புகள் பொதுவாக இப்போ இருக்குது. நிறைய பேர் சொத்து சம்மந்தம் வாங்கலாம். சொத்து சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஒன்று தெளிவாக பார்க்க வேண்டியது என்னென்னா, வாடகைக்கு கட்டுற வீடு நான் தங்க முடியுமா, இல்லை வாடகைக்கு ஓட்டுற மாதிரி வந்துடுமா, இல்லை அது கட்டினா மேலே பிற்காலத்தில் யோகம் இருக்குமா, ரேட்டு டபுள் ஆகுமா, இப்படிலாம் பாருங்கள். ஆக மொத்தம் இந்த அக்டோபர் மாதத்தில் நல்ல பலன்கள் நன்றாக காத்திருக்கிறது. சின்ன சின்ன ஒரு மைனஸை விட்டுட்டு கன்ஃபியூஸ் ஆகணும், தொந்தரவு வந்து எல்லாமே வெளியே வர காலகட்டம். நல்ல வாழ்க்கை பிறக்காது. இதுக்கு தவிர வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கீழே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்வின் வெளிச்சம் நிச்சயமாக உண்டு என்பதை சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக கலா பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள் பார்க்காமல் எப்படி வந்து கிரகங்கள் இருக்குது, கர்மா எப்படி செயல்பட போகிறது, கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கு எப்படிங்கிறதை துல்லியமாக அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட அடிப்படையில ஒளி தத்துவம் அடிப்படையில நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி எல்லாம் முடிந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து படிப்படியாக கொஞ்சம் மீண்டு வரார் என்பதுதான் உண்மை. இப்ப பாருங்க, சனி வந்து ஒன்பதாம் இடத்துல, குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது பன்னெண்டுல இருந்து ஆறு கனெக்ட் ஆகிறப்போ சில வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் மாறுதல், எளிமை மாநிலம், கடன் கடன் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், ஒரு மாதிரியான ஒரு ஃபண்டிங்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, சுப முதலீடு, கடன் மூலமாக ஒரு விஷயத்தை பெறுவது, அடுத்து கூட்டு தொழில், அது மாதிரி சில வியாபார உலகத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் நிறைந்ததான ஒரு வருடமாக போய் கொண்டிருக்கிறது. அதுல அக்டோபர் மாதமும் ஒரு உன்னதமான ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மாதமாக இருக்க போகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு எட்டாம் இடத்திலும் கேது வந்து மூன்றாம் இடம் ரெண்டாம் இடத்திலும் இருந்து ராகு குருவின் பார்வை பெறும் பொழுது எட்டாம் இடத்து ராகு வந்து நிறைய பேர்த்துக்கு கடகராசிக்காரங்களுக்கு ராகு திசை நடக்கிறவங்க, குரு திசை நடக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தள்ளி போகிறது, இடம் மாறுதல், இடம் வீடு மாறுதல், வேலை மாறுதல், தொழில் ரீதியான விஷயத்துக்காக கொஞ்சம் அடுத்த சர்க்கிள் போய் தொழில் பண்றது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் பண்றது, ஒரு ஒரு அபிவிருத்திக்காக கடன் பட்டு ஒரு ஓடி அக்கௌண்ட் மாதிரி பண்ணி நம்ம வந்து டெவலப் ஆகுறதுங்கிற மாதிரி பல மாற்றங்களும் உயர்வுகளும் எக்ஸ்பான்ஷனும் டெவலப்மெண்ட் நிறைந்த ஒரு காலகட்டமாக கடக லக்னக்காரர் கடக ராசிக்காரருக்கு உண்டு. அதே மாதிரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறுறது, மேல் படிப்புக்காக வேற வெளிமாநிலம் போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்குலாம் விசா கிடைத்து போகுது, அது மாதிரி சில விஷயங்கள், உயர் படிப்பு, பிஹெச்டி அது மாதிரி படிப்புகள்லாம் தேர்ந்தெடுக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கடந்த ரெண்டு வருஷமாக அஸ்தம சனியில பாதிக்கப்பட்ட கடகராசிக்கு நல்லாவே சில விஷயங்கள் திட்டங்கள் தீட்டி செயல்படக்கூடிய விஷயத்துல எல்லா வயதினராகிய கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்கும். இதுல ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கடன் படுதல்ல வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையற்ற பண விரயங்கள் செய்யக்கூடாது, தேவையற்ற வம்பு வழக்குல போய் மாட்டிக்கூடாது, ஸ்கேம்ஸ் அது மாதிரி விஷயங்கள் கவனமா இருக்கணும். பேராசை பெரு நஷ்டம்ங்கிறது கடகராசிக்காரங்க இந்த தருணத்துல நல்லா ஞாபகம் வைத்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்துல ராகு கேதுகள் வந்து எட்டு ரெண்டுல இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறதுனால சில முதலீடுகள் நல்ல லாபம் வரும். ஷேர் மார்க்கெட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லாபம் வரும். கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள், அந்நியர் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து கடந்த ரெண்டு வருஷமாக பாதிக்கப்பட்டாரோ அவங்களாம் மீண்டு வந்து இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை மாற்றங்கள்லாம் வந்து படிப்படியாக வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. மற்றவங்களுடைய பணம் நமக்கு கிடைக்கிறது, க கைமாத்த பணம் வர்றது, கடன் வாங்கி நம்ம நம்மளுடைய தொழிலை மேம்பட்டுக்கிறது, அந்த கடன் மொல்ல கொடுத்தா போதுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு வந்து தொழில் செய்கிறவர்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இந்த இந்த விஷயத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை வந்து கண்டிப்பாக நல்ல தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்லா அமைச்சுக்கலாம். மற்றபடி ஒரு மாதிரி ஆறாம் வீடு எட்டாம் இட திசை போகிறவங்க தேவையற்ற கடனோ தேவையற்ற உடல்நல கோளாறு வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால எல்லாமே கவனமாக செயல்பட வேண்டும் என்று நாம் கடகராசிக்காரர்கள் கேட்டுக்கொள்கிறோம். மற்ற மாதகரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலயே இருந்து தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள், வேலையில முன்னேற்றங்கள், நமக்கு வேணுங்கிற விஷயத்தை நல்லா செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துலையும் வந்து மாச கடைசியில போகிறது வந்து தவறு இல்லை. ஸோ இன்னுமே இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், ரியல் எஸ்டேட், மெடிக்கல் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ குருவின் பார்வை நாலாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்துல இருப்பது பார்த்தீங்கன்னா தாயார், இடம், வீடு, வண்டி, வாகனத்தை வந்து நல்லாவே வசதி படுத்திக்கக்கூடிய அமைப்பு, அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் கொண்டு கூடிய அமைப்புகள் வந்து இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேணுங்கிற படிப்புக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்து கொள்ளலாம். அதே சமயத்தில் நடுத்தர வயதினர், தொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரத்தில் இருக்கிறவங்க, ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு வந்து செவ்வாய் இருக்கு. புதனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வந்து படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மாதத்தின் செகண்ட் வீக்லேருந்து நல்லாவே மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனாக இருந்தவங்களுக்குலாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன பண்ணணும், என்ன கோர்ஸ் பண்ணணும், எதில் படிக்கணும், எந்த துறையில போகலாங்கிறதுக்கெல்லாம் குருவின் பார்வை பெற்று நல்லாவே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும், வெளிநாடு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து நீச்சமாக போனாலும் ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து சில பாக்கியங்களை கொடுக்கிறார், தவறுகள் இல்லை. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பண விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். குரோத் ஆன விஷயத்துக்கும் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும்தான் பணம் செலவு பண்ணுமே ஒழிய பணம் இருக்குன்ட்டு நிறைய செலவு பண்ணிட்டோம்னா பிற்காலத்தில் அதை அடைப்பதற்கும் அதை வந்து ஒரு சில பண்ணுவதற்கும் சில சிரமங்கள் ஆகிவிடும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு வந்து இது ஒரு பொதுவான பலன்களில் வந்து இடம் இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, நல்ல மாற்றங்கள், நல்ல இடமாற்றங்கள், நல்ல உத்வேகமான ஒரு சில சேஞ்சஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம், பண விஷயத்துல நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அமைப்பு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளிலிருந்து சரியான உபயோகம் பண்ணி வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கை போகக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்க எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சு உங்க ஜென்ம ஜாதகத்தை போட்டு அதுல வரக்கூடிய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புக்தியில் போய் கொண்டிருக்குது, தசையை டிவைட் பண்ணா புக்தி, புக்தியை டிவைட் பண்ணா நான் அந்தரம்லாம் பார்த்து உங்களுக்கு வந்து இப்போ போயிட்டு இருக்கிற அந்த இந்திய வேத ஜோதிடம், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எப்படி போயிட்டு இருக்கு, என்ன ஆதிபத்தியங்கள் செயல்படுகிறது, அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள், அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்குதுங்கிறது நாம் இப்போ பேசின ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள், மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான முடிவுகளை நாம் எடுத்து அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் மூன்று மாதங்கள்ல என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், உங்களோட அடுத்த லெவல் ஆஃப் இந்த புக்திகள் என்ன கொடுக்குது, அடுத்து வரக்கூடிய புக்தி என்ன காட்டுது, எது மாதிரி வாழ்க்கை விஷயங்கள் காட்டுது, எப்போ மாறுது நல்லது, எப்போ உயர்வது நல்லது, எந்த மாதிரி விஷயம் எப்போ நடக்குதுங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த பிராப்தத்துக்கு அளவு நாம வேணுங்கிற செயல் திட்டங்களை தீட்டி தேவையற்ற முறையில தேவையற்ற டைரக்ஷன்ல தேவையில்லாத சமய விரயங்கள், பொருள் விரயங்கள் செலவு பண்ணாமல் நம்மளோட பிராப்தத்துக்கு நிகரான முயற்சிகளை எடுத்து அந்த டைரக்ஷன்ல போகும்பொழுது எதிர்நீச்சல் செய்யாமல் எளிதில் வாழ்க்கையில் நாம குறிக்கோள் பண்ணக்கூடிய நம்ம எந்த விஷயத்தை நாம வந்து வெற்றிக்கு வெற்றி பெற வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் எளிதில் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். நம்ம பிராப்தங்கள் எப்படிங்கிறது துல்லியமான முறையில் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துல போய் குழப்பிக்காமல் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில பார்த்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். நாம் இப்ப பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான விஷயமே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் உண்மையே துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.